இனி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்களும் உங்களுக்கு தேவையில்லாத டென்ஷன் எல்லாமே தன்னால் விலகும். கொஞ்சம் மன நிம்மதி அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்குமே தூக்கம் இல்லாம அவதிப்பட்டவங்களுக்கு இனி நல்ல தூக்கம் கிடைக்கும். ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். இத்தனை நாள் பட்ட கஷ்டம் எல்லாமே நிச்சயமா நல்ல வெற்றி தேடி தரக்கூடிய காலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சோர்வடையாம மனம் தளராம தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. இறைவன் உங்க பக்கம் இருக்கிறார். சோதனைக்கு பின்னாடி நிச்சயம் உங்களுக்கு சாதனை காத்திருக்குன்னு சொல்லலாம். ஆரோக்கியத்திலுமே நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய நேரம். புதுசா வண்டி வாகனம், வீடு, நிலம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை மேலுமே நீங்க தொடர்ந்து பார்க்க போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே எந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். காலச்சக்கரத்துல 8வது வீடா வரத்தாங்க இந்த விருச்சிகம். எல்லா ரகசியம் உள்ளடக்கக்கூடிய ராசின்னு சொல்லுவாங்க. கடைசி வரைக்கும் ரகசியம் காப்பாற்ற முடியும்னா அது இவங்களால மட்டும்தான் முடியும். பணிந்து போனா மட்டும்தான் வாழ்க்கை சிறப்பா இருக்கும் இவங்க கிட்டன்னு சொல்லலாம். பணிந்து போகலைன்னா வாழ்க்கை சிறப்படையாது. எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்தை எப்போதும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்ககிட்ட உண்டு. ஆனா நீங்க நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணுதாங்க. உங்க கட்டுப்பாட்டை மீறி தான் உங்க குடும்பம் அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி தகப்பன் மேல அதிகப்படியான பாசம் இருந்தாலுமே தகப்பனுக்கு உங்களுக்கு சண்டை சச்சரவு இல்லாத நாளே இல்லைன்னு சொல்லலாம். மனதுல பட்டதை வெளிப்படையா சொல்ல தெரியாத நபர்களும் நீங்க என்ன சொல்லலாம் இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்க மனசுல இருக்கும். ஆனா அதை சரியான நேரம் பார்த்து தான் சொல்லுவீங்க. தன்னுடைய கஷ்டத்தை வெளியில ஒரு 100க்கு 1 பங்கு மட்டும்தான் சொல்லக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். அநியாயத்தை தட்டி கேட்கக்கூடிய ஒரு குணம் உங்களுக்கு உண்டு. தவறு நடந்தா நமக்கு என்னன்னு இருக்க மாட்டாங்க. நமக்கு பிரச்சனை வரும்போது பார்த்துக்கலான்னு கண்டு காணாமலும் இருக்க தெரியாது. ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு ஒண்ணுன்னா பதறி போகக்கூடிய ஒரு உயர்ந்த குணம் உங்ககிட்ட உண்டுன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே அந்த பாதிப்பு தனக்கே ஏற்பட்டதா நினைச்சு களத்துல ஒரு இறங்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் சென்டிமெண்ட் பார்க்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்களுடைய மனசுலங்கிறது ஆள் மனசுல நிறைய சூட்சும ரகசியங்கிறது நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு நேரம் போல ஒரு நேரம் இவங்களால இருக்க முடியாது. ஏன்னா ஒரு நேரம் ஆன்மீக எண்ணம் அதிகமாக இருந்தால் இருக்கும். ஒரே நேரம் பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில ஒரு அதிகப்படியான பிடிப்பு இருக்கும். ஆனால் எந்த நேரத்துல எதை செய்யறாங்கிறத இவங்க வாழ்க்கையில இவங்க வாழ்க்கை துணையால கூட சொல்ல முடியாதுன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே வாரிசுக்கு சொத்து சேர்த்தணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அதுக்காக ஏதாவது ஒரு வகையில நீங்க போராடிக்கிட்டே இருப்பீங்க, பல முயற்சிகள் செஞ்சுட்டே இருப்பீங்கன்னு சொல்லலாம். வரமுறை தாண்டி மட்டும் நீங்க எந்த சூழ்நிலையும் சம்பாதிக்க மாட்டீங்க. உதவி கேட்டு மற்றவங்க கிட்ட போய் நிற்கவும் மாட்டீங்கன்னு சொல்லலாம். அதுக்கு உங்க உள் மனசு இடம் கொடுக்கும் கொடுக்காது. தந்தை மேல ரொம்ப பாசம் உண்டுதான். ஆனா அவருடைய உழைப்புல சம்பாதிச்சு உட்காந்து சாப்பிட விரும்ப மாட்டீங்க. உங்களுக்குன்னு ஒரு அஸ்திவாரத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். நீங்க ஒரு இடத்துல உட்காந்து யோசிக்கிறத விட ஒரு பயணம் போறீங்க, ஏதாவது ஒரு இடத்துல வெளியிடத்துல இருக்கிறீங்கன்னா உங்க அறிவுங்கிறது கூர்மையா வேலை செய்யும். புது புதுயான யோசனைங்கிறது வந்துகிட்டே இருக்கும்.
ஒரே மாதிரியான விஷயத்தை திரும்ப திரும்ப உங்களுக்கு செய்யவும் பிடிக்காது. அதிக ரோஷக்காரங்களும் நீங்க தான். பெரும்பாலுமே ஒரு வாழ்க்கையில ஒரு மத்தியம வயசுக்கு மேல நிறைய போராட்டங்கள் சாதாரணமா எல்லாருக்கும் கிடைக்கிறது கூட நீங்க பல வகையிலும் போராடி தான் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஆனா மத்திய வயசுக்கு மேல எல்லாமே உங்க வாழ்க்கை சிறப்படையக்கூடிய யோகம், இந்த சொத்து, வீடு, நிலம் இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வாழ்க்கையில கண்டிப்பா உங்களால ஏற்படுத்த முடியும்னு சொல்லலாம். ஒரு வயசான காலத்துல கால் மேல் கால் போட்டு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு அது உங்களால ஒரு சொத்துங்கிறது சேர்த்தக்கூடிய பாக்கியங்கிறது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையும்னு சொல்லலாம். நீங்க எப்போதுமே இந்த நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்தணும். அதிகப்படியாக குழப்பங்கிறது உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அந்த குழப்பத்தை கட்டுப்படுத்தணும். யோகா, தியானம் மாதிரி விஷயங்கள் செய்யறது, சித்தர் வழிபாடுகள், மகான் வழிபாடுகளை செய்யறது, அடிக்கடி ஆலய வழிபாடு இல்லாம செய்யறது கூட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்லதுதான். நீங்க குழப்பமா இருக்கிற சூழ்நிலையில அடிக்கடி ஆலய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு எல்லாம் செஞ்சீங்கன்னா நேர்மறை சக்தி, நேர்மறை ஆற்றலுங்கிறது உங்கள் உள்ளுக்குள்ள ஏற்படும். அதனால அடிக்கடி ஆலய வழிபாடு செஞ்சுட்டு வருது உங்களுக்கு ஒரு தெளிவான மனசை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். மேலுமே விருச்சிக ராசி அன்பர்கள், நீங்க தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் நீங்க சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, பல்வேறு விதமான சிக்கல்களையும் சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. இதுக்கு ஒரு தீர்வு நீங்க ஜோதிட ரீதியா காண நீங்க விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் 30 நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக தாங்க அமைஞ்சிருக்குது. உங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாமே மறந்து சொந்த பந்தங்கள் தேடி வர போறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே உங்க இயல்பை மீறி முன்கோபங்கிறது அதிகமாக வெளிப்பட்டிருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு ஒரு தேள் மாதிரி கொட்டிருப்பீங்கன்னு சொல்லலாம். எல்லாருமே ஒரு உங்ககிட்ட விலகிதான் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி உங்க மேல வீண் பழி சுமத்திருப்பாங்க. உங்களை கண்டாலே கண்டும் காணாம போகக்கூடியவங்களும் அதிகமா இருந்திருப்பாங்கன்னு சொல்லலாம். இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. பேச முடியாம ரொம்ப நாளா உங்க மனசுல வச்சுட்டு இருந்த பல விஷயங்களை நீங்க இனி வெளிப்படையா பேச போறீங்க. நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அயராத உழைப்பு கொடுக்கக்கூடிய நேரமாவும் அமைஞ்சிருக்குது. அதனால நிச்சயம் நல்ல மாற்றம் நடக்கும்னு சொல்லலாம். என்ன தோல்வி அடைஞ்சாலும் விட்டு கொடுக்காம இந்த நேரத்துல முயற்சி செய்யுங்க. வெற்றி நிச்சயம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். இது வரைக்குமே ஒரு சின்ன சின்ன மனசாபம், வாக்குவாதங்கிறது குடும்ப வாழ்க்கையில் இல்லாமல் இருந்திருக்காது. எலியும் பூனையுமாவே தான் உங்க வாழ்க்கையில் இருந்திருப்பீங்க. ஆனா இனி நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டு. இந்த நேரத்துல ஒரு புரிந்துணர்வு, அந்யோன்யம் இது எல்லாமே சிறப்பா இருக்குது. இயற்கையாகவே இந்த நேரம் உங்க வாக்கு பளிக்கக்கூடிய நேரம். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க, நேர்மையை செயல்படுங்க. சகல விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பா கிடைக்கும்னு சொல்லலாம். ஒரு நேரத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிக்கனமாக இருக்கக்கூடிய நீங்க இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத செலவுக்கு தான் செஞ்சுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்த பாருங்க. சாதனை படைக்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு இந்த நேரத்தில் சிறப்பாக இருக்குது. அதனால இயற்கையாகவே இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான நேரம் தான். வீடு, சொத்து இது எல்லாமே அமைத்துக் கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம்.
பெரும்பாலுமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் சிந்தனை உடனே இருந்தால் அதை நீங்கள் செயல்படுத்துறது நல்லது. பெயர் புகழ் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும்னே சொல்லலாம். பூமி மாதிரியான விஷயங்கள் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே வீடு சம்பந்தப்பட்ட முயற்சி, முன்னோர் வாழ்ந்த வீடு சம்பந்தப்பட்ட முயற்சிகளை நீங்கள் முயற்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் உண்டாகும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமும் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். ராசநாதன் செவ்வாய் அஷ்டமத்தில் இருந்தாலும் வக்கரத்தில் இருக்கிறார். அவர் பெரும்பாலும் பாக்கியஸ்தானத்தால் பலன் தர்றதால இந்த நேரம் சில குறைபாடு இருந்தாலுமே கூடவே ராசிநாதன் உங்களுக்கு துணையா இருக்கிறதால ராசியை விட்டு தர மாட்டாங்க. இன்னொரு கோணத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம். சுக்கிரன் பலம் பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதால குடும்ப வாழ்க்கை இந்த நேரம் சிறப்பா இருக்கும். வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சிறப்பா இருக்குது. பெரும்பாலும் இந்த நேரத்துல வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அமைறது மட்டும் இல்லாம இந்த பழைய வாகனத்தை வித்துட்டு புதிய வாகனம் ஆசைப்படக்கூடியவங்களுக்கும் அது நடக்கும். ஏழாம் இடத்து குரு ராசியை பார்க்கறது சுப யோக பலன் உண்டாகக்கூடிய நேரம். ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். அதுலயுமே இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே யோக பலன் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக அமைஞ்சிருக்குது. அதே சமயம் கவனமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு 5ல ராகு பகவான் இருக்கிறதும் 4ஆம் இடத்துல சூரியனும் சனி இணைஞ்சிருக்கிறார். மனக்குழப்பம் தன்னால் அதிகரிக்கும். இயல்பாகவே நீங்க ஒரு குழப்பமான நபர் தான். எந்த விஷயத்திலும் அது அதிகப்படியான குழப்பத்தை நீங்க ஏற்படுத்திக்குவீங்க. மற்றவங்களுக்கு எல்லாமே தீர்வு தர தெரிஞ்சவங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு முடிவுக்கு வரப்ப பல வகையில குழப்பம் தான். இந்த நேரத்துல அனுபவக்கூடிய ஆலோசனை, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்கறது நல்லது. தாய்க்கும் உங்களுக்கும் இந்த நேரம் கருத்து வேறுபாடுங்கிறது இல்லாமல் இருக்காது. கொஞ்சம் கவனமா இருங்க. தாயோட உடல் நலத்திலையும் கவனமா இருக்கணும். குழந்தைகள் விஷயத்துல தேவையில்லாத மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கோபத்துல வார்த்தை விட்டுறாதீங்க. பின்னாடி இப்படி ஆயிடுச்சுன்னு வருத்தப்படக்கூடாது, சஞ்சலப்படக்கூடாது. அதனால நிதானமா இருக்கிறது நல்லது. பேச்சுல கவனமா இருக்கணும். இந்த வாதி பிரதிவாதம் இது எல்லாமே ஈடுபடக்கூடாது. அஷ்டம் செவ்வாய்க்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது நல்லது. சனி பகவான் தோஷத்தை குறையணும்னா ஆஞ்சநேயர் வழிபாட்டை இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்கள் தொடர்ந்து நீங்க கடைபிடிச்சிட்டு வரதும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு வந்து தரும்னு சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுடைய மனசுல இந்த நேரம் இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க சொன்ன சொல்ல காப்பாற்றணும்னு ரொம்பவே படாத பாடுபடுவீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த நேரம் கிரகங்களோட அமைப்புங்கிறது அனுகூலமாக தான் அமைஞ்சிருக்குது. மறைமுகமா இது வரைக்கும் நீங்க சந்திச்சுட்டு வந்த எதிர்ப்பு எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். எடுக்கிற காரியத்துல ஏற்பட்டிருந்த இந்த தடை தாமதம் நீங்கும். உடல் ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டாலுமே இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மேலும் பல தொந்தரவுகள் எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இந்த நேரம். இந்த வழக்கு தகராறு மாதிரியான விஷயத்துலயும் நல்ல பலன் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலுமே கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டா போதும். கடுமையான முயற்சி இருந்துட்டாலும் போதும், இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் தான். நீங்க எடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்க எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு சாதகமான பலன் கிடைக்குங்கிறதா உண்மை. தொழில் வியாபாரம் மாதிரியான விஷயங்களை போட்டி நீங்கும். மனசுல உற்சாகம் பிறக்கும். நிறைய விஷயங்கள் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமா இருக்குது. பொருளாதார உயர்வு, உத்தியோகத்திலே உயர்வு, அடுத்தடுத்து உங்களுக்கு அற்புதமான மாற்றம். இது வரைக்குமே எந்த வகையிலெல்லாம் பாதிப்பு சந்திச்சிங்களோ அதுல இருந்து நீங்க விலக்கு அடையக்கூடிய நேரம். நல்ல மாற்றம். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பல சண்டை சச்சரவு நீக்கம். கணவன் மனைவிக்கிடையே மனக்கசப்பு மாறும். குழந்தைகளோட நலன்லையும் இந்த நேரம் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம்.
தாய் வழி உறவினர்களோட ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு நீங்கக்கூடிய நேரம். பெண்கள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் எந்த ஒரு செயலையும் அக்கறையோடு செஞ்சு முடிக்க பாருங்க. மற்றவங்களோட வாய் தகராறு, அக்கம் பக்கம் வீட்டாரோட சண்டை இதெல்லாமே வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டா இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். எல்லா வேலைகளையும் கவலை இருந்தாலும் நிறைவு முடியக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்யுங்க. வீணான விவகாரங்களை தலையிடாமல் ஒதுங்கி இருந்துட்டாலே போதும், இந்த நேரம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நீங்க அமைதியா இருந்துட்டாலே போதும், வீண் சண்டைங்கிறது எதுவுமே வராது. தலை நிமிர்ந்து வாழக்கூடிய காலமா இந்த நேரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம எந்த வித கிரக மாற்றமா இருந்தாலும் சரி, ஏழை எளியவங்க, மாற்றுத்திறனாளிகள், உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்க, வயசானவங்கன்னு உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க மற்றவங்களுக்கு செய்யறப்ப பாவ கர்மா குறைஞ்சி உங்களுக்கு நல்ல மாற்றம் கண்டிப்பா உண்டாகும்னு சொல்லலாம். அதே மாதிரி தாய் தந்தையோட ஆசீர்வாதம் நீங்க எப்போதுமே பெறணும். உங்க தாயும் தந்தையும் உங்க கூடவே நீங்க வச்சு பாத்துக்கிறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உங்க குடும்ப வாழ்க்கையில என்னன்னைக்குமே ஏற்படும்னு சொல்லலாம். தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை உங்களால முடிஞ்சவங்களுக்கு நீங்க மற்றவங்களுக்கு செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில உண்டுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்க, உங்களுடைய பெயர் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.